ஹெல்த்தியான பாயாசம் செய்ய போகிறேன். இதே மாதிரி செய்து கொடுங்க, மீண்டும் மீண்டும் வந்து கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு நல்லா வந்து ஹீட் வந்தோன்னே ஒரு 10 முந்திரி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நெய் வந்து இதுக்கு வந்து கொஞ்சமாக விட்டால் போதும், ஜாஸ்தியாக கூட விட வேணாம். அப்படி வந்து இதுக்கு நெய்யே சேர்க்காம கூட நம்ம செய்யலாம். நெய் சேர்த்தா கொஞ்சம் சுவை அதிகமாக இருக்கும். நெய் சேர்க்காமையே வந்து சுவை அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா நெய் சேர்த்து நான் வந்து இதில் இப்போ செய்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் 2 டீஸ்பூன் சின்ன டீஸ்பூனால் 2 டீஸ்பூன் அளவுக்கு முந்திரி 10 கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா பொன்னிறமாக வந்து வறுத்துட்டு தனியாக எடுத்துப்போம். கருப்பு திராட்சை வறுக்கும் போது அது வந்து கருப்பு திராட்சை வந்து வறுக்கும் போது கருகிறது தெரியாது. அதனால் நம்ம வந்து பபுள்ஸ் மாதிரி வந்தோன்னே டக்குன்னு அதை எடுக்குன்னு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ முந்திரியை எடுத்துட்டு அடுத்தது திராட்சை வந்து நம்ம போட்டு வறுத்துருவோம். என்ன நட்ஸு வேணாலும் நம்ம போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான். அப்படி நீங்கள் வந்து நெய் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நெய்யை சேர்க்க மாட்டாங்க பாருங்கள். அவங்க என்ன செய்யலான்னா முந்திரியை ஊற வச்சுருங்க. நான் அப்படி தான் செய்வேன். நான் அதிகமாக வந்து நெய் சேர்க்க மாட்டேன், எப்பயாவது தான் வந்து நெய் சேர்ப்பேன். முந்திரி கொஞ்சமாக வந்து அதில் வந்து திராட்சையும் கொஞ்சம் போடுவேன். முந்திரியெல்லாம் ஊற வச்சுருவேன். ஊற வச்சுட்டு அந்த பாயசத்தோடு நான் வந்து நெய்யே சேர்க்காம குக்கரில் ஒரு 3 விசில் விட்டு பால் லாஸ்ட்டாக ஊற்றி ஏலக்காய் போட்டு இறக்கிடுவேன். அதான் வந்து நல்லா சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ வந்து அந்த கருப்பு திராட்சை வந்து போட்டிருக்கேன். கருப்பு திராட்சை போடும் போது இன்னும் வந்து அந்த நமக்கு வந்து ஹெல்த்தி வந்து கொடுக்கும். அது சாப்பிடும் போது இன்னும் வந்து அந்த பாயாசத்தோடு நம்ம சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். இப்போ வந்து முந்திரி திராட்சை எடுத்துக்கிட்டோம், வறுத்து தனியாக எடுத்துக்கிட்டு இதுலேயே வந்து ஒரு கேரட் வந்து துருவி எடுத்திருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, ஹையில் வைக்காதீங்க. நான் வறுத்துட்டு நம்ம வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு துருவிக்கங்க. துருவி அரைக்கலாம் கூடாது. ஒரு பெரிய கேரட்டாக துருவிக்கங்க. துருவிக்கிட்டு நல்லா வதக்கிக்கணும். ரொம்ப போட்டு வதக்க வேணாம். அந்த நெய்யில் வந்து நம்ம வந்து அந்த வாசனை வர அளவுக்கு வதக்கினா போதும். லைட்டாக வதக்கினா போதும். வதக்கிட்டு இதில் வந்து நான் ஒரு 1/4 கப்பு வந்து ஓட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து ஒரு 10 நிமிஷம் வந்து நைலான் ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். மாவு ஜவ்வரிசி எடுக்காதீங்க. பாயாசம் செய்யும் போது நைலான் ஜவ்வரிசி தான் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அதை வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டேன். இங்கே வந்து ஓட்ஸை வந்து ஊற வைக்கிறோன்னு ஊற வச்சா இன்னும் வந்து நமக்கு வந்து அந்த பாயாசம் செய்யும் போது நல்லா வந்து அந்த சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும் குடிக்கும் போது. அதனால் ஊற வச்சு செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் செய்து பாருங்கள், அதோட டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போ அந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டு நல்ல தண்ணியில் வந்து நம்ம வந்து ஒரு ரொம்ப நேரம் அதை கழுகிலாம் செய்யக்கூடாது. ஒரு வாஷ் பண்ணிவிட்டு ஒரு வடித்தட்டில் வடிகட்டிட்டு அடுத்தது ஒரு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க இது ஊற வைக்கிற டைம். ஜவ்வரிசி 1/4 கப்புக்கு கம்மியாகவே வந்து அந்த ஓட்ஸு போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து ரொம்ப அதிகமாக ஆகும். நம்ம எத்தனை பேர் இருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நாங்கள் வந்து ஒரு 4 பேருக்கு செய்தோம். இது வந்து சூப்பராக இருக்கும். இது அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஓட்ஸும் நமக்கு ஹெல்த்தி, ஜவ்வரிசியும் ஹெல்த்தி, அது மாதிரி கேரட்டும் ஹெல்த்தி, பால், முந்திரி, திராட்சை எல்லாமே நமக்கு வந்து ஆரோக்கியம் தரக்கூடிய பொருள் தான். இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வேகட்டும். ஏன்னா ஊற வச்சுருக்கோம், வெந்துடும், குயிக்காக வெந்துடும். நல்லா கிளறி விடுவோம். கிளறி விட்டுட்டு நான் காய்ச்சின பால் தான் நம்ம ஊற்றணும். நான் ஒரு அடுப்பில் வந்து பால் வந்து காய்ச்சி வச்சுருக்கேன். அந்த பாலை வந்து இதில் வந்து நம்ம எடுத்து ஊற்ற போகிறோம். இது நல்லா வெந்து வரட்டும். வெந்து வரும்போது கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, ஏன்னா கொஞ்சம் ட்ரை ஆகுது. அதனால் ஜவ்வரிசியாக இருந்தாலும் சரி, ஓட்ஸாக இருந்தாலும் சரி, அப்படியே தண்ணி வந்து இழுத்துக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி வந்து விட்டுக்கங்க. கொஞ்சம் ரொம்ப தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது. அந்த பாயாசம் வந்து எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குன்னு. இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு அடுத்தது பால் சேர்க்க போகிறோம் இல்லையா, ரொம்ப தண்ணியாக ஆகிடக்கூடாது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி சேருங்க. இந்த கேரட்டு, ஜவ்வரிசி, ஓட்ஸ்லாம் சேர்க்கும் போது அந்த டேஸ்ட்டே வந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போ வந்து பால் காய்ச்சிட்டு அந்த பாலே ஊற்றுறேன். நாங்கள் ஆறுன பாலாக இருந்தாலும் ஊற்றலாம். காய்ச்சாத பாலை நம்ம நேரடியாக ஊற்றும் போது அது கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் காய்ச்சிட்டு நீங்கள் பால் ஊற்றுறது ரொம்ப சிறந்தது. நான் வந்து ஒரு 2 டம்ளர் அளவுக்கு திக்கான பால் ஊற்றிருக்கேன். ரொம்ப திக்காக இருக்க வேணாம், ஒரு மீடியமான திக்காக இருந்தால் போதும். ரொம்ப திக்னஸ் வந்து வேண்டாம். ஏன்னா நல்லா வந்து கொதி வந்துருச்சு. இப்போ ஏலக்காய் தூளை போட்டுருவோம். 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அது ஸ்பூனால் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு கலந்து விட்டுட்டு இதுக்கு வந்து சர்க்கரை தாங்க சேர்க்க போகிறேன். அது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். நல்லா வந்து பியூரான சர்க்கரை வந்து எடுத்து வச்சுருக்கேன். நாட்டு சர்க்கரை இருந்தாலும் எடுத்து வச்சுக்கலாம். நாட்டு சர்க்கரை எப்போதும் என்கிட்ட இருக்கும், இன்றைக்கி இல்லை. அதனால் வந்து இது வந்து நம்ம நீங்கள் சாதா சர்க்கரையாக இருந்தால் என்ன செய்யுங்கன்னா, தண்ணி வச்சு கொஞ்சமாக தண்ணி வச்சு அதை வந்து நல்லா கரையிற அளவுக்கு வந்து அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு வடிகட்டி எடுத்து கூட நீங்கள் போடலாம். இது வந்து சுத்தமான சர்க்கரை தான், அதை தான் எடுத்து நம்ம போடுறேன். இந்த சர்க்கரை இன்றைக்கி நான் இந்த மாதம் வாங்கினதுனால அதே சேர்த்துக்கிட்டேன். எப்போதும் நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த சர்க்கரை வாங்குவோன்னு சொல்லிவிட்டு இந்த சர்க்கரையை வாங்கி இதை போட்டிருக்கேன். நல்லா தான் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் சாதா சர்க்கரையாக இருந்தாக்கா நீங்கள் மண் கல் ஏதாவது இருக்கும். அதனால் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கரையிற அளவுக்கு கொதி வந்தோடனே அதை வந்து வடிகட்டி நீங்கள் கூட பாயாசத்தில் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ முந்திரி பாதி எடுத்து வச்சுப்போம், லாஸ்ட்டாக போடுறதுக்கு. பாதி இதில் போட்டு கலந்து விட்டுட்டு சீக்கிரம் ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுங்க. ரொம்ப நேரம்லாம் ஆகாது, ஒரு 10 நிமிஷம்தான். ஒரு விருந்தினர் வந்தாங்கன்னாக்கா டக்குன்னு செய்து டக்குன்னு கொடுக்கலாம். நம்ம வந்து ஒரு மசால் வடை செய்துட்டோன்னா இந்த பாயாசம் செய்து கூட கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும். எல்லாம் கொஞ்சமாக ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு இப்போ வந்து நான் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்தேன். எல்லாம் வந்து பர்ஃபெக்டாக சூப்பராக இருந்துச்சு. என்னுடைய FM சமையலில் நிறைய வந்து அந்த ஸ்வீட் வகைகள், பாயாசம் வகைகள்லாம் நிறைய போட்டிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து இப்போ எது பிடிக்குதோ கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் ஊற்றிட்டு இதுக்கு மேலே வந்து முந்திரி திராட்சைலாம் நான் பாதி எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, ஃபுல்லாக கரெக்டாக இருந்துச்சு இந்த பவுலில். இது சூடாக இருக்குங்க, இது அப்படியே சூடாகவே இருக்கும். அதனால் நான் ஒரு டம்ளர் குடிச்சிட்டு அப்படியே வந்து நான் பாக்கி எடுத்து வச்சு எல்லாருக்கும் வந்து கொடுத்தேன். சூப்பராக இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு குடிச்சு பார்த்துக்கணும் இல்லையா. அருமையான ஒரு ஆரோக்கியமான பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you for வாட்சிங்.